எதிர்நீச்சல் சீரியல்ல அடுத்தடுத்து பலவிதமான சுவாரஸ்யங்கள் நடக்க போகிறது. நேற்று என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம விமர்சனத்துல பார்க்கலாம். அதாவது எதிர்நீச்சல் சீரியல்ல சக்தி கிட்ட வந்து ராமேஸ்வரம் சீக்கிரட்டை பத்தி ஆதாரம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதுனால அந்த ஆதாரத்தை அழிப்பதற்காக குணசேகரன் வந்து ராமேஸ்வரம் போயிருந்தாரு. அங்க போயிட்டு அதற்கான திட்டத்தை வந்து போட்டு வச்சுட்டு இப்போ வீட்டுல வந்து என்ட்ரி கொடுத்திருக்காரு. வீட்டுல வந்து என்ட்ரி கொடுத்த உடனேயே ஜனனி சக்தி ரெண்டு பேருக்குமே ஒரு விதமான ஜர்க்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக கதிர் வந்து என்ன சொன்னாருன்னா, அண்ணா எல்லாம் ஒரு வாரம் தானே, ஒரு வாரத்துல நம்ம எல்லாத்தையுமே முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு வந்து குணசேகரன், டே தேவையில்லாம வாயெல்லாம் விடாதடா, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதை அடுத்து மேல போன குணசேகரன் வந்து இன்னும் 15 நாள் தான் டைம், அதுக்குள்ள என்னோட சம்பந்தமான ஆதாரத்தை எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடணும், அப்படி ஓடலைன்னா உங்க ரெண்டு பேத்துக்குமே நான் கர்மாதி பண்ணி வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு. இந்த மிரட்டலுக்கெல்லாம் ஜனனி பயப்பட மாட்டாங்க அப்படிங்கிறனாலும் அவங்க கிட்ட வந்து குணசேகரன் அதாவது ஈஸ்வரிய தாக்குறதுக்கான அந்த வீடியோ ஆதாரமே இல்லை. இதனால அந்த வீடியோ ஆதாரத்தை எப்படியாவது கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப வந்து அடுத்த நாள் காலையில அஸ்வின் கிட்ட இருந்து, அதாவது அந்த போட்டோகிராஃபரோட ஃப்ரெண்டு கவினோட ஃப்ரெண்டு அஸ்வின் கிட்ட இருந்து ஃபோன் வருது. அண்ணா எனக்கு அந்த வீடியோ வந்து என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த வீடியோ வாங்குறதுக்கு இவங்க சக்தி ஜனனி ரெண்டு பேருமே கார்ல போய்கிட்டே இருக்காங்க. போற நேரத்திலேயே அவனை வந்து துரத்திட்டு வர ஒரு கும்பல் அவனுடைய நண்பன் அஸ்வினை வந்து சுட்டு கொன்னுடுறாங்க. ஆல்ரெடி அந்த வீடியோ ஆதாரம் வேற ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு போனாங்க. அப்ப இந்த அஸ்வினை சுட்டது யாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுகிறது. அது மட்டும் இல்லாம குணசேகரன் கொண்டு வந்த பேக்ல ஒரு மர்ம பொருள் இருந்தது. அதனால அதை வச்சு பார்க்கும்போது இந்த வேலைகள்லாம் செஞ்சது குணசேகரன் தான் அப்படின்னு நம்பப்படுகிறது. அடுத்தடுத்து இதனாலதான் குணசேகரன் ஒரு பெரிய திட்டத்தை போட்டுட்டு வந்துட்டு தான் இப்ப வீட்டுல வந்து கெத்தா இருக்காரு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. நன்றி.